சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அது
சர்ப்ரைஸ் அது தெரியாது எனக்கு. இப்போ ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் பண்றாங்கன்றது எனக்கு தெரியும், என்னைக்கு ஓப்பன் பண்ண போறாங்கன்றது தெரியும். இந்த செட்டிங்கும் அந்த பேரும் எனக்கு தெரியவே தெரியாது.
அவளுக்கு சஸ்பென்ஸாக இருக்கட்டும். அவ
இதுதான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது பார்த்தனையும் என் பேர் போட்டிருக்காங்க அவங்க.
அப்புறம் பெரிய ஹார்ட்டா வேற போட்டிருக்காரு.
ஹார்ட் வேற அதுல லவ் அப்படின்னு.
லவ் வேற.
அது சர்ப்ரைஸ்னு செம்ம ஹாப்பியா இருந்தது.
ஃபர்ஸ்ட்
Where is my name?
கேள்றா.
எல்லாத்தையும் வித்தேன். இது ஆரம்பிக்கிறதுக்கு வண்டி குட்டியான போட்டேன் ப்ரோ.
எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
வண்டி ஓட்டினேன். அதுலேருந்து 5 வண்டி 6 வண்டி 7 வண்டியாக மாற்றினேன். அது அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்போது எவ்வளோ கஷ்டப்பட்டுருன்னு பாருங்க. ஒன்றுத்துலேருந்து அவ்வளோ வரத்துக்கு மிஷினை வாங்கினேன்.
அதுவும் எங்களை நல்லா வச்சுக்கணும் அப்படின்றக்காக.
அதுக்காக தான் அப்போ இவங்களை நல்லா வச்சுக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம வச்சிட்டு இருக்கோம்னு ஒரு ஃபீல் மட்டும் தான் இருக்கும். ஓ பணம் இருக்குது, நகை வாங்கி கொடுத்தாச்சு, அவ சந்தோஷமா இருக்கிறான். அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்தாச்சு, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. புடவை வாங்கி கொடுத்தாச்சு, சந்தோஷமா இருப்பாங்க. நான் இங்கே தொழிலை பார்த்துக்கினே இருக்கலாம். இல்லை நம்ம கூட இருந்தால் தான் சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த செயினோ அந்த நகை நட்டில் சந்தோஷம் இல்லைன்னு புரிஞ்சதுக்கப்புறம் இந்த இப்போ எல்லாத்தையும் வித்தம் ப்ரோ. எல்லாத்தையும் வித்தாச்சு. மிஷினு கிஷினு எல்லாத்தையும் ஜாலியாக விற்றுட்டு எனக்கு வந்து இவங்களுக்காக, இவங்களுக்கும் ஃபிட்னஸ் கொடுக்கணும், அதுக்காக இது உள்ளே வந்தது ப்ரோ. இல்லை 2 மாதம் தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, வருமானம் வருமா வராதான்லாம் தெரியாது. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஆமாம் இப்போ 2 மாதம் தான் இருக்குது.
அதை பத்தி யோசிக்கல அவங்க.
அதுவும் ட்ரெண்டெல்லாம் ஆனதுக்கப்புறம்லாம் கிடையாதுப்பா. அதுக்கெல்லாம் முன்னாடியே எல்லாம் முடிஞ்சு ஓப்பன்லாம் பண்ணியாச்சு. எனக்கு 2,37,000 சப்ஸ்கிரைபர் அப்படியே அப்போவே இருந்தது. நாய்க்குட்டிங்களுக்கு சாப்பாடு போடுறதுனால அதில் வந்த காசு மொத்தமும் நாய்க்குட்டிங்களுக்கு தான் சொன்னேன். இப்போ அதான் சொல்கிறேன், இதில் எது வந்தாலும் சரி, இதில் ஏதாவது இதுக்கப்புறம் யூடியூப்ல எக்ஸ்ட்ரா வரப்போ, இன்னைக்கு 25 நாய் வளர்க்குறேன், நாளைக்கு 50 நாய் வளர்க்க போகிறேன், அடுத்து 100 வளர்க்க போகிறேன்.
உங்களோட அந்த middleclass லவ் எப்படியெல்லாம் இருந்திருக்குண்ணே? லவ் பண்ணும்போதும் சரி, இப்பவும் சரி.
லவ் பண்ணுற ஃபீல் எவ்வளோ பெரிய ஃபீல் தெரியுமா? இப்பயாவது லவ்லாம் வந்து சரி பட்டு பட்டு ஃபேஸ் டு ஃபேஸ். அன்றைக்கெல்லாம் எங்கேருந்து இங்கேருந்து அங்கே போகிற பொண்ணை பார்த்துட்டா முடிஞ்சிச்சு, அவள் தான் லவ். எப்போ பார்த்துட்டா எல்லாம் மச்சான் இன்னைக்கு பார்த்துட்டேன் தெரியுமா, சைக்கிள் ஏறி உக்காந்துன்னு முன்னாடி ஃப்ரெண்டை ஏற்றி உட்கார வச்சுன்னு, ஃப்ரெண்டை முன்னாடி உட்கார வச்சுன்னு கஷ்டப்பட்டு அப்படியே சுற்றின்னு போயிட்டு இன்னைக்கு பைக்கில் போய் சர்ரு சர்ரு இல்லைங்க. அன்றைக்கி நாங்கள் சைக்கிள்லேயே சர்ரு சர்ருன்னு யாழை பார்த்தாச்சு, அவ்வளோ. அவங்களும் எங்கே திரும்பிலாம் பார்ப்பாங்க. அவங்களும் அன்றைக்கெல்லாம் அவ்வளோ பயம் இல்லை. எங்கே இந்த அவங்க ஒரே ஒரு கண்ணு மட்டும்தான் பார்த்தாங்களான்னு கூட ஒரு ஃபீலே இருக்காது. கூட இருக்க ஃப்ரெண்டு சொல்லுவான், உன்னதான்டா பார்த்தா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதானே அந்த அந்த லவ் தானே, லவ்வோட ஃபீல் வேற ப்ரோ.
அப்ப இருந்த லவ்லாம் வேற.
இல்லை எல்லா லவ்வும் இப்பயும் லவ். இப்போ லவ் பண்ணுறவங்க ஃபீல்லாம் கேட்டு பாருங்களேன். என்ன ஒன்று, இந்த ஃபோன்லாம் வந்ததுனால வெயிட்டிங்கு, வேறொருவருடன் பேசி கொண்டு இருக்கிறார், அந்த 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 சவுண்டுங்க தான் இன்னைக்கு லவ்வை வந்து மாற்றி விட்டுச்சு. அன்றைக்கி இருக்க லவ் வந்து ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த ஒரு செகண்ட் பார்த்தோன்னா அவங்கள அதோட அடுத்த நாள் பார்ப்போமா, அதுக்கு அடுத்த நாள் பார்ப்போமான்லாம் தெரியாது. அந்த அந்த லவ் தான் இப்போ வந்து என்ன ஆச்சு, லவ் பண்ணிட்டோமா, அடுத்து இவங்க கூட பேசுறதுக்கு கால் பண்ணுறோமா, வேறொருவருடன் பேசி கொண்டுறா, அதில் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. எதுவும் யோசிக்காதீங்க, லவ் மட்டும் அந்த ஃபீலை மட்டும் அனுபவிச்சுட்டே இருங்க, சந்தோஷமாக இருக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த பெரிய லெவல்ல நம்ம காசு கொடுத்து வாங்கி சர்ப்ரைஸ் பண்ணலனால அப்பப்போ அந்த பேக் ஃபிளிப் எல்லாம் அடிச்சு.
அதை போகிற இடத்துல ஒரு 10 பேர் முன்னாடி அடிச்சு சும்மா குத்தா அவ்வளோதான் இல்லை.
அப்படி கை
ஓகே, அந்த மாதிரி வேற என்னென்னலாம் பண்ணுவீங்க?
லவ் you சொல்லிப்போம் அடிக்கடி.
அவ்வளோதான்.
ஃபோன் பேசிப்போம் அடிக்கடி.
ஃபோன் ஃபுல்லாக ஃபோன் தான், அவ்வளோதான். அவள் பக்கத்துல கூடயே தான் இருப்பாள்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம்
இப்போ தான் சொல்கிறேன்,
இப்பதான் சொல்றாங்க.
இப்பவுமா ஃபோன்? இப்போ எதுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ ஐயோ நான் வேலை அப்படியே பேசினே இருப்பேன்.
அப்போ நாங்க ஒரு மணி நேரம் பேசுவாங்க, நானும் கூட பேசிட்டே இருப்பேன்.
அடுத்த வேலை வந்தானே தோயிருமா, இல்லைனா வேற ஏதாவது கால் வந்தால் ஓலில் போட்டு பேசினே இருப்பேன்.
எல்லாத்தையுமே சொல்லிட்டே இருப்பாங்க.
அவள் தான் போயாச்சு
யாருன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா டக்குன்னு நாங்க ஹோல்ட் பண்ணிட்டு, பா இருப்பா நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவாங்க.
பேசிட்டு வரேன். லைன்லேயே தான் இருப்பா,
நான் லைன்லேயே இருந்தேன்.
இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டேவா இருக்கீங்க?
பேசினே பேசினே தான் இருப்பான். அதை தானே சொல்கிறேன், அதுக்கு தானே எனக்கு டைம் கிடச்சிருச்சு.
இப்போ யாருக்குண்டி பயப்பட தேவையில்ல, ஜாலியாக பேசலாம்.
இப்போ இந்த 1 மந்த்
ஃபுல்லாக பேசிட்டு தான் இருப்போம். இந்த வீடியோக்காக லவ் பண்ணுறது அதெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக பேசிட்டே இருக்கிறது தான் எங்களுக்கு வேலை. இவங்க கூடயும் பாருங்கள், இவங்க கூடயும் தான் காலிலேருந்து சாயந்தரம் இருந்தோ இவர் போயிட்டு வந்தாரா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாரா, எல்லாம் இது பண்ணுறது தான்.
இப்போ இருக்கிற அந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. அந்த நைட்டில் தான் வந்து ரெண்டு பேருக்கும் பேசுறதுக்கான ஒரு டைம் வந்து கிடைக்குது. 24 மணி நேரமும் கூடவே இருக்கீங்க அப்படிங்கும்போது லைக் அந்த ஒரு வேற அந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கு?
அது வேற ஒரு ஃபீலா இருக்கும்.
இது ஏன் தெரியுமா ரெடி பண்ண, இவ கூடயே இருக்கணுன்றதுக்காக.
ஆ
ஏன் தெரியுமா, இதில் வந்து சம்பாதிப்பேன், இதுலேருந்து இது பண்ண போகிறேன், அதுக்காகலாம் ரெடி பண்ணல.
அதுக்காக தான் அவன் கூடயும்
என்னன்னா இப்போ இவன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இடம், ப்ராக்டிஸ் என் கூட பண்ணிக்கினே இருக்கலாம் கரெக்டாக. இவ ஒய்ஃப், பெண்கள் ப்ராக்டிஸ் உள்ள வரணும். என்னை மட்டும் பார்த்துக்கினா போதுமா? இவ என்னை பார்த்துக்கிறா, நான் அன்பை குத்துறேன், லவ் குத்துறேன், போதுமா? அன்பும் லவ்வும் அவன் உடம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்குமா? கிடையாது. அன்பும் லவ்வும் அவளை ஸ்ட்ராங்காக வச்சுக்குமானா வச்சுக்காது. ஒர்க் அவுட் இருக்கணும். அந்த ஒர்க் அவுட் அவளுக்கு எப்படி என்கிட்ட நான் சொல்லித்தரேன். அதுக்காக காலைல இதை முச்சா நான் இவனை ஸ்கூலில் விட்டேன்னா ஒரு 9 மணிக்கு வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். கிளாஸ் டைமில் அப்போ ப்ராக்டிஸ் பண்ணுவோம். கூடயே இருக்கிறேன்னா கூடயே இல்லாத அந்த மீதி 4 மணி நேரமும் 5 மணி நேரமும் ஃபோன் பேசினே இருப்பேன், அவ்வளோதான். அப்போது ஃபுல்லாக லவ் பண்ணே தானே இருக்கிறோம், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ஆ ஓகே. இப்போ ஓப்பன் பண்ணும்போது ஜெயா அப்படின்ற பேரில் தான் ஓப்பன் பண்ணீங்க.
ஜெயா
எப்படி இருந்தது? சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அது
சர்ப்ரைஸ் அது நான் சொல்றேன், அது தெரியாது எனக்கு உண்மையாவே. அது பண்றான். இப்போ ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் பண்றாங்கன்றது எனக்கு தெரியும், என்னைக்கு ஓப்பன் பண்ண போறாங்கன்றது தெரியும். பட் இந்த செட்டிங்கும் அந்த பேரும் எனக்கு தெரியவே தெரியாது.
அந்த பேர் அவளுக்கு சஸ்பென்ஸாக இருக்கட்டும், அவள் எப்படி பார்க்க போகிறான்.
நான் வர என்னை கூட்டிகிட்டே வரல, தெரியாது.
ஏன்னா இப்படி ஒரு செட்டப் பண்ண போகிறேனே அவளுக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு இதை போட்டு இதை பண்ண போகிறோம்.
சும்மா சாதாரணமா அதுவும் கூட விட்டுருங்க, இதெல்லாம் கூட நான் அதுதான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது பார்த்தனையும் என் பேர் போட்டிருக்காங்க அவங்க. அதை பார்த்தனையும் ஹார்ட் வேற அதுல லவ் அப்படின்னு.
அப்புறம் பெரிய ஹார்ட்டாக வேற போட்டிருக்காரு.
லவ் வேற, அதெல்லாம் தான்.
அது ஒரு சர்ப்ரைஸ்.
ஓகே, எப்படி இருந்துச்சு அதை பார்த்ததும் ஃபர்ஸ்ட்டு?
அது சர்ப்ரைஸ்னு செம்ம ஹாப்பியா இருந்தது.
நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். அன்றைக்கி நான் வேலை செய்யலை, சம்பாதிக்கல, எதுவும் பண்ணல. இன்றைக்கும் எவ்வளோ சம்பாதிக்கிறனோ அவ்வளோ சம்பாதிக்கணும் எதுவுமே எனக்கு தெரியாது. உன்னை பார்த்துக்கிறேன்னா நீ சந்தோஷமா இருக்கியா, நீ சிரிச்சிட்டே இருக்கியா, அவ்வளோதான். நம்புங்க நம்புங்க பசங்க. அவன் செட்டில் ஆகிட்டானா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் செட்டில் ஆகணும்னா யோசிச்சு பாருங்களேன். இப்போ காலேஜ் படிச்சாகணும், படித்து முடிச்சா அவன் இன்னொரு டிகிரி, இப்போ அப்பயாவது ஒரு டிகிரி படிச்சா போதும், இப்போ ரெண்டாவது டிகிரி படிச்சாகணும், அதிலே வயசு பாதி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும், அவன் 10,000 வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் செட்டில் ஆகிறதுக்கே அவ்வளோ நாள், அதுக்கப்புறம் அவ்வளோ வயசு கல்யாணம் பண்ணி அதில் பாதி லைஃபு அவனும் முச்சிக்கிறான். அதுக்கப்புறம் நீங்களும் அந்தமாரி மாப்பிள்ளை வேணும்னு அங்கே ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இது பண்ணிடுறான். அப்புறம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிறதுக்கு ஒரு லோனு அது இதுன்னு வாங்கிறான். அதில் ஒரு 10 வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ இவனுக்கு 7 வயசு ஆகுது. இன்றைக்கி நான் செட்டில் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் போய் லோனெல்லாம் வாங்குறேன்னு வைங்க, இவன் வயசு எவ்வளோ ஆகும்? 17. 17 வயசில் இன்றைக்கி என்னை கெட்டி பூச்சின்னு இப்போ வந்து என்னை நோண்டிக்கினே இருந்திருப்பான், பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையும் நோண்டிக்கினே இருந்திருப்பான், எல்லாத்தையும் இது பண்ணுறான். இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன வந்து நோண்டுவானா, அவன் லவ் பண்ண போயிடுவானா, என்கிட்ட வந்து பேசுவான்னு கூட தெரியாது. எல்லா ஆம்பளை பசங்களும் எல்லா வீட்லையும் நடக்கிறது இந்த பாண்டிங்கு, அப்பாவை கெட்டி பிடிச்சி தூங்குறது. லவ் யூடா, முத்தண்டா முத்தண்டா இதெல்லாம்
Where is my name?
மொத்தமாக வந்து இருக்குது. நான் சொல்கிறேன்டா, நான் எனக்கு 2,37,000 சப்ஸ்கிரைபர் அப்படியே அப்போவே இருந்தது நாய்க்குட்டிங்களுக்கு சாப்பாடு போடுறதுனால. அவங்க அப்போவே ஒருத்தன் கேட்டாங்க, இதுக்கப்புறம் அவள் தான் வர்ற காசு, நீ வேற ஸ்கேன்லாம் ஒட்டி உங்களுக்கு செய்கிறேன், நீ ஒரு 10 ரூபா போடு 1 ரூபா போடுன்ட்டு. இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நான் இன்றைக்கி வரைக்கும் 1 ரூபா கேட்கல. நான் அவங்க அதில் வந்த காசு மொத்தமும் நாய்க்குட்டிங்களுக்கு தான் சொன்னேன். இப்போ அதான் சொல்கிறேன், இதில் எது வந்தாலும் சரி, இதில் ஏதாவது இதுக்கப்புறம் யூடியூப்பில் எக்ஸ்ட்ரா வரப்போ, இன்றைக்கி 25 நாய் வளர்க்குறேன், நாளைக்கு 50 நாய் வளர்க்க போகிறேன், அடுத்து 100 வளர்க்க போகிறேன். பாம்பு கஷ்டப்படுற பாம்பு வளருது.
அது இப்ப இருந்து இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்தே
ஃபஸ்ட்டில் 15 வருஷம் 20 வருஷமாக இவங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலேருந்து நான் வளர்த்துட்டு இருக்கிறேன். வாயில்லா ஜீவன் கஷ்டப்படுதா, கால் இல்லாமல் இருக்குதா, இப்போ கூட இது சொல்கிறேன், வீடியோலேயே சொல்கிறேன், எங்கேயாவது கால் இல்லை கை இல்லை கஷ்டப்படுதுன்னு நினைக்கிறீங்களா நாய்க்குட்டிங்க? நீங்கள் என்னை கேட்கவே கேட்காதீங்க, எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட விட்டுருங்க. ஏன்னா கடவுளை அவங்களுக்கு செய்கிற அளவுக்கு எனக்கு இதோ கொடுத்துட்றான். இப்போ பாருங்க, நான் ட்ரெண்ட் ஆகணும்னு அவசியமே கிடையாது. எதுக்கு அவங்களுக்கு பண்ணுவேன்னு அவங்களுக்கு தெரியும், அவ்வளோதான்.
ஆனால் லைஃப்பில் லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்டுன்னு ஒன்று இருந்திருக்கும்லண்ணே. டக்குன்னு நீங்கள் இந்த மாதிரி ஜிம்மெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு பெரிய லெவலில் ஒரு காசு தேவை, அதுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் ஒன்று நடந்திருக்கும்ல, அது எப்போ நடந்துச்சு?
இல்லை ப்ரோ, அதான் சொல்கிறேன்ல, நான் தான் ஓடி ஓடி உழைச்சேன்னு சொல்கிறேன்ல, சேர்த்தெல்லாம் அதான் அவளுக்கு தான் எல்லாத்தையும் வச்சேன்ல. இப்போ என்னோட இது என்னன்னா, இதுமாரி ஒரு லைஃபு இது வேணும்னா ஒரு செலவு வேணும்ல, நான் அவளுக்காக நான் சேர்த்த எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு ஒன்று பிடிச்சி இது பண்ணிட்டேன். அதான் சொன்னேன், அந்த தொழிலில் அவ்வளோ வெறி ப்ரோ. அதில் என்ன பண்ணுவேன்னா, மிஷின் கிஷின் எல்லாத்தையும் வாங்கி போடுவேன், எல்லாத்தையும் விற்றேன். இதை ஆரம்பிக்கிறதுக்கு, இப்போ இதை ஆரம்பிக்கிறதுக்கு
எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
என்ன மிஷினு?
அதான் இப்போது சரக்கு எடுத்துகிட்டு வருவேன்னு சொன்னல, நம்ம லோடு எடுத்துகிட்டு வருவோம்ல, அதை அரைக்கிற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணுவோம். ஒரு குட்டியான ஆரம்பித்தோம் ப்ரோ. அதான் சொல்கிறேன்ல, ஒருத்தன் நினச்சானா நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிறியா, நீ ஜெயிப்ப. ஆனால் எது வேணும்னு முடிவு பண்ண வேண்டியது நீ. நீ ஜெயிச்சு சந்தோஷமா இருக்கிறது கரெக்ட், அது ஒரு லைஃபு. அது ஜெயிக்காமலும் இந்த இதுலேயும் சந்தோஷமா இருக்கலான்றேன். நான் அதில் வண்டி குட்டியான போட்டேன் ப்ரோ, வண்டி ஓட்டினேன் எல்லாம் பண்ணேன் கரெக்டாக. அதுலேருந்து 5 வண்டி 6 வண்டி 7 வண்டியாக மாற்றினேன். அதுலேருந்து அந்த சரக்கு எடுக்கிறதுக்கான பொருளை அதை என்ன பண்ணோம் அரைக்கிறதுக்கு நானே மாற்றினேன். எல்லாமே என்னாலே பண்ண முடிஞ்சுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு, அப்போது எவ்வளோ கஷ்டப்பட்டுருன்னு பாருங்கள், ஒன்றுத்துலேருந்து அவ்வளோ வரத்துக்கு மிஷினை வாங்கினேன்.
அதுவும் எங்களை நல்லா வச்சுக்கணும் அப்படின்றக்காக
அதுக்காக தான் பெருசாக வரணும் ஆடம்பரமாக. ஆனால் ஒரு டைம் மேலே என்ன தெரியுமா ஆகும், நம்ம சம்பாதிக்க சம்பாதிக்க சம்பாதிக்கல, அது மேலே தான் மைண்டு போகும். இவங்களை நல்லா வச்சுக்கிற ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம வச்சிட்டு இருக்கோன்னு ஒரு ஃபீல் மட்டும் தான் இருக்கும். ஓ பணம் இருக்குது, நகை வாங்கி கொடுத்தாச்சு, அவள் சந்தோஷமா இருக்கிறான். நான் இங்கே வந்து தொழில் பார்த்துன்னே இருப்பேன். அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்தாச்சு, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு புடவை வாங்கி கொடுத்தாச்சு, சந்தோஷமா இருப்பாங்க. நான் இங்கே தொழிலை பார்த்துக்கினே இருக்கலாம். நம்ம கேட்கணும், அவங்க எதில் நம்ம கூட இருந்தால் தான் சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த செயினோ அந்த நகை நட்டில் சந்தோஷம் இல்லைன்னு புரிஞ்சதுக்கப்புறம் இதோ இப்போ எல்லாத்தையும் வித்தம், எல்லாத்தையும் வித்தாச்சு, மிஷினு கிஷினு எல்லாத்தையும் ஜாலியாக விற்றுட்டு எனக்கு பயம் இருந்தது. அதான் சொன்னேன்ல, ஒரு 90% தான் நம்பிக்கை இருந்தது, ஒரு 10% பயம் இருந்ததுன்னு சொன்னல, அந்த பயம் தான், ஐயோ எல்லாத்தையும் விற்கிறோமே. இது வந்து எனக்கு வந்து இவங்களுக்காக, இவங்களுக்கும் ஃபிட்னஸ் கொடுக்கணும், அதுக்காக இது உள்ளே வந்தது ப்ரோ.
ஓகே.
எனக்கு பயம். இப்போ 10% கிளியர் ஆனது உங்களால் தான், உங்கள் எல்லாராலையும்.
இது ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே இருக்காங்க?
இல்லை 2 மாதம் தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, வருமானம் வருமா வராதான்லாம் தெரியாது, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு.
அதை பத்தி யோசிக்கல அவங்க.
ஆமாம், அதை பற்றி யோசிக்கல. என் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொன்னேன்னா என் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருக்கேன். இப்போ 2 மாதம் தான் இருக்குது. அதுவும் ட்ரெண்டெல்லாம் ஆனதுக்கப்புறம்லாம் கிடையாதுப்பா.
அதுக்கெல்லாம் முன்னாடியே எல்லாம் முடிஞ்சு ஓப்பன்லாம் பண்ணியாச்சு. அது ட்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் ஹைலைட்ல இருக்கும். ஃபியர்லெஸ் ஃபிளிப்பி எல்லாம் போட்டு எல்லாம் இருக்கும்.
சரி, இப்போ திடீர்னு காசு நிறையா வந்துருச்சு. இப்போ என்னென்னலாம் பண்ணுவீங்க அக்காக்கு, தம்பிக்கு?
எதுக்கு அதெல்லாம் எதுக்கு?
நான் இல்லை இல்லை இப்போ இன்னும் ஒரு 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 7-8 வருஷம் இவங்க நம்ம இருந்தால் கரெக்டாக. அதுக்கப்புறம் அவன் அவன் ஃப்யூச்சரு அப்படியே இதுவாகிடுமா. நாங்கள் ஜாலியாக சுற்றணும், அவ்வளோதான்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக, நாங்கள் ஜாலியாக சுற்றுறோம்.
ஜாலியாக சுற்றணும், அவ்வளோதான். எல்லா இடமும் பார்த்துடணும், எல்லா ஊரும் பார்த்துடணும். நாங்கள் 2 பேரும் அவ்வளோதான். இவர் கல்யாணம் பண்ணிட்டு இவர் லைஃப் அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஜாலியாக அவர் லைஃப் வாழட்டும், நாங்கள் எங்கள் லைஃப்.
நாங்கள் எங்கள் லைஃப் அவ்வளோதான். இந்த பணம் வந்தால் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு யோசிக்கல, நாங்கள் இப்படி தானே யோசிச்சிருக்கோம்.
இல்லை, அவங்க அப்போலேருந்தே அப்படி தான் சொல்லுவாங்க, ஜாலியாக
ஓகே, சரி, திடீர்னு வந்துருச்சு.
திடீர்னு வந்துருச்சு.
வாழணும், சூப்பராக சுற்றணும், வந்துருச்சுன்னா நல்லது, எல்லாருக்கும் பண்ணிட்டு போயிடலாம்.
திடீர்னு வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், அது ஒன்றும் இல்லை. நாங்கள் நாய்க்குட்டிலாம் சொல்கிறோம்ல, அவங்களுக்கு எனக்கு பெரிய ஆசை இருக்குது. அடுத்து என் பையன்கிட்ட சொல்கிறேன், எனக்கு பண்ண முடியுமா என்னன்னு தெரியாது, இவர் பண்ணணும். நாய்க்குட்டி இந்த வாயிலா ஜீவன்லாம் கஷ்டப்படுதுங்களே, அதை மொத்தத்தையும் ஒரே இடம், அது அந்த இடத்துல அதுங்க ஃபுல்லாக வச்சு அதுங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்.
ஒரு இடத்துல நல்லா செடி மரம்லாம் வச்சு அப்படி சொல்லியிருக்காங்க.
காலையிலேருந்து அதுங்க நல்லா அதுங்களுக்கு சாப்பிட்றது, ரெஸ்ட் எடுக்கிறது, அது மாதிரி வேலையாக இருக்கணும். அது இல்லைன்னா என்னால் முடியலனாலும் என்னைக்கு இருந்தாலும் என் புள்ள பண்ணுவான்.
சரி தம்பி, நீ சொல்லு, அம்மா அப்பா லவ் எப்படி இருக்கும் வீட்டில் பார்க்குறியே? ஆ,
நான் எப்போ பார்த்தாலும் நடுவில் உட்கார வைக்கிறாங்க, அதுலேயே எனக்கு வெறுப்பாயிடுது. பின்னாடி உட்கார வைங்க, பின்னாடி உட்கார வைங்கன்னு. பின்னாடி உட்கார வைக்காம முன்னாடி தான் உட்கார வைக்கிறாங்க.
ஏன் முன்னாடி உட்கார வைக்கிறேன்?
பின்னாடி இருக்கிறதுக்கு காரணம்
பின்னாடி
நானே
இப்போ கூட நடுவில் உட்கார வைக்கல எல்லாம் உன்னை.
அதான்
ஏன் நான் ஏன் கேளு, ஏன் நடுவில் உட்கார வைக்கலன்னு?
எல்லாத்துக்குமே அப்படி.
ஏன் நடுவில் உட்கார வைக்கல?
யாராவது தூக்கின்னு போயிட்டாங்கன்னா அதனால தான் அப்பா கூடயே வச்சிருப்பேன் உன்னை. முன்னாடி ஏன் உட்கார வைக்கிறேன்? அம்மாவை ஏன் பின்னாடி ஏன் கூட உட்கார வச்சுட்டு உன்னை ஏன் முன்னாடி உட்கார வைக்கிறேன்? யாராவது தூக்கின்னு போயிட்டாங்கன்னா அதனால உன்னை பிடிச்சிக்கிறேன்.
இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க உன்னை, ஏமாறாத. இந்த ஃபியர்லெஸ் ஃப்ளிப்பிங், இந்த பேரே பயங்கரமாக இருக்கேனே, எப்படி நான் வச்சீங்க?
அதுவும் இவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சது தான் ஃபியர்லெஸ். அந்த பயம் அறியான் அந்த அர்த்தம் எதுக்குன்னா, என் பிள்ளைய வந்து சின்ன வயசுலேயே கூட்டு போக ஆரம்பிச்சிட்டேன்ல, பீச்சில் போய் உள்றது உள்ற வீடெல்லாம் நிறைய இருக்கும். மேலேருந்து உழுவான், அடிப்படும், எல்லாம் படும். எல்லா பேரண்ட்ஸுக்கும் அந்த பயம் இருக்கும். எனக்கு என்னென்னா அடிப்பட்டா தானே மேலே வர முடியும். அடிப்படாமல் யார் மேலே வந்திருக்கா? இங்கே மேலே வந்தவங்க எல்லாமே அடிப்படாமல் ஈஸியாலாம் வந்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் அடிபட்டிருக்கும். என் பிள்ளைங்க அடிபட்டு வீட்டில் இருக்கவங்களும் பயந்தாங்க. அந்த இப்போது இங்கே இதை பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸு பயப்படாதீங்க, பசங்க விழுந்தா மட்டும்தான் மேலே வரும். நீங்கள் விழாமல் பொத்தி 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 வச்சிங்கன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் நம்ம கையிலேருந்து அவங்க வெளியே வரும்போது உலகமே தெரியாமல் விழுந்தா என்ன ஆகும்னு புரியாமல் வெளியே வருவாங்க. நம்ம கையிலேருந்து வெளியே வரும்போதே அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இப்போ என் பையனுக்கு 7 வயசு. இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், விழுந்தா பரவாயில்ல பார்த்துக்கலாம்டா. அது ஏன்னா அவன் விழுந்தா அவனுக்கே தெரியும், அவன் விழுந்தா பரவாயில்ல அப்படின்றது அவனுக்கு தெரியுன்றதுனால தான் அவன் திருப்பி அதை ட்ரை பண்ணான். அதுக்கான தைரியத்தை கொடுக்கறதுக்கே எனக்கு 4 வருஷம் ஆச்சு. ஃபியர்லெஸ்னால் பயப்படாதீங்க பசங்களுக்கு. நம்ம அடிப்பட அடிப்பட அவங்க ஸ்ட்ராங் ஆகினே இருப்பாங்க. இப்போ அன்னைக்கு என் பையன் ஃபஸ்ட்டு வாட்டி விழுந்தப்போ அழுதான். இன்னைக்கு விழுந்தா வீடியோ இருக்கும் இதில் பாருங்களேன், அவன் விழுந்தா எழுந்திருச்சு வந்து திருப்பி பண்ணுவான். நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா என்கிட்ட கேளுங்க. எந்த மெசேஜை நான் ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன். எதில் போய் பாருங்கள், எந்த கமெண்ட்டும் ரிப்ளை. ஏன்னா ஒரு காலத்தில் என்கிட்டலாம் யாராவது பேசுவாங்களான்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னடானா என்னெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சி என்கிட்ட இவ்வளோ இவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ மெசேஜ் பண்ணுறீங்க. மெசேஜ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு என்கிட்ட நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்களே அந்த வார்த்தையை கேட்காதீங்க. ஏன் நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா நானும் உங்களை மாதிரி தான். அப்போ நான் கேட்கணும்ல, எனக்கு நீ மதிச்சு மெசேஜ், இப்போ நீங்கள் என்னை தேடி வந்து இப்போ இதை எடுத்துகிட்டு இருக்கீங்கல்ல, அப்போ நான் என்ன சொல்லணும்? எனக்கு நான் தானே உங்களுக்கு thanks சொல்லணும். எனக்கு நீ மெசேஜ் பண்ணுறேன்னா நான் தானே உங்களுக்கு thanks சொல்லணும். நான் அவ்வளோலாம் கிடையாது, யாருமே அவ்வளோ கிடையாது. கமெண்ட்டுக்கெல்லாம் நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணி ஏதாவது ஒரு ஓவராக போயிடுச்சு ஏதாவது பண்ண முடியலன்னா தப்பாக நினச்சிக்கோங்க. உக்காஞ்சி எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் பண்ணுவேன். ஏன்னா என்னை ஒரு ஆள் நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க, நான் தான் அதுக்கான மரியாதையை உங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள்லாம் யாருமே நீங்கள் ஏதோ நாளைக்கு நீங்கள் மேலே எங்கேயோ வரலாம், இதெல்லாம் மேலே வந்ததெல்லாம் கணக்கு கிடையாது. என் மனசில் இருக்க பேசுனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, அவ்வளோதான். யாரையும் எங்கேயும் எங்கேயும் தூக்கி வைக்காதீங்க, அவ்வளோதான்.